இன்ஹேலர் எப்படி? மூடியை திறக்கவும்.
பின்னர் இன்ஹேலர் தூளைக் கொண்ட காப்சூலை அதன் பேக்கேஜிலிருந்து எடுக்கவும்.
இந்த கருவியை பயன்படுத்தவும். காப்சூலை எடுக்கவும்.
காப்சூலை அலுமினிய தாளின் வழியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
காப்சூலுக்கான இடத்தை திறக்கவும். கருவியின் மேல் பகுதியில் உள்ள வாய்க்கருவியை திருப்பி
காப்சூலை வைக்கவும்.
கருவியின் மேல் பகுதியை மூடவும். காப்சூலை குத்துவதற்காக இரண்டு பொத்தான்களை அழுத்தவும். விடுங்கள். நீங்கள் ஒலியை கேட்கலாம்.
மருந்தை இன்ஹேல் செய்ய தயார் செய்யுங்கள். நேராக நிற்கவும். இன்ஹேலரை உங்கள் முன்னால் செங்குத்தாக பிடிக்கவும்.
மூச்சை வெளியேற்றவும்.
இன்ஹேலரின் வெளியே
வாய்க்கருவியை வைக்கவும். வாயால் இன்ஹேல் செய்யவும். இன்ஹேலரை எடுத்து சுவாசத்தை நிறுத்துங்கள். பவுடரை உள்வாங்கும் போது நீங்கள் உருண்ட ஒலி கேட்க வேண்டும். கேட்கவில்லை என்றால் சாதனத்தை மேசையில் தட்டுங்கள். உள்வாங்கிய பிறகு உங்களது மூச்சை மெதுவாக வெளியே விடுங்கள். காப்புச்சீலை எடுக்கவும்.
காப்புச்சீல் காலியாக இருக்க வேண்டும்.
காப்புச்சீலில் பவுடர் இருந்தால் சாதனத்தை மூடுங்கள்.
மூடியை மூடுங்கள்.
ஏர் பிரிக்கிற சாதனம் பவுடர் வடிவில் உள்வாங்க உதவுகிறது.
உள்யோங்கும் ரபோது பௌடச உண வெய்ச்ச என்றோய் ஏஓ குபரயோகிப்பதோய் தோன் யோயை கோடிர ஓய் இருந்தோய் யோசே மூடுங்கள், கழுவுங்கள்.
கார்டிசோன் இருந்தால் வாயை மூடுங்கள்.